Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இந்த மே ஐந்தாம் தேதி வந்து நமக்கான டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐக்கான அறிவிப்பு வெளியாகுமா, NOTIFICATION வெளியாகுமா? ஸோ சில பல சோஷியல் மீடியாஸ்லையுமே அது வைரலாக பரவிட்டு இருக்கு. மே ஐந்து வந்து கன்ஃபார்மாக வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கன்ஃபார்மாக வருது வரல, அது என்னன்றது கிளாரிட்டியை தான் நம்ம இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். That means நம்ம SI NOTIFICATION வந்ததுக்கு அப்புறம் படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆர்வமா சில பேர் இருப்பீங்க. ஸோ ஆல்ரெடி தங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி சில பேர் முடிச்சு வச்சுட்டு கொஞ்சம் பேர் இருப்பீங்க. சில பேர் அவங்களுடைய ப்ரிப்பரேஷன்ல ஆன் கோயிங்ல இருப்பீங்க. ஸோ இவர்கள் எல்லாம் இனிமேலும் காலங்களை எப்படி பயன்படுத்திக்கணுன்றதையும் இந்த வீடியோவில் சொல்ல போறோம். ஸோ எல்லாருமே கிளியரா லிசன் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய வாழ்க்கை இந்த மூன்று மாதத்துல எப்படி அது நம்மளை மாத்தி அமைக்க போகுது. ஸோ நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க, நம்ம பிசிக்கலா ஃபிட்டா இருக்கும், நம்ம வந்து சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கு தகுதியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மா பிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து ஆஃப்டர் ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கு அடுத்து தான் நம்மளால செக் பண்ண போறாங்க. ஸோ ஒன்ஸ் நீ ரிட்டன் கிளியர் பண்ணாதான் நம்மளால பிசிக்கல்குள்ளவே போக முடியும். அது மட்டும் இல்லாமல் பிசி மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் மார்க்ஸ் இதை அள்ளி வழங்கிட்டு போக போறதில்ல. நமக்கு என்னதான் ப்ராசஸ் சேஞ்ச் ஆனாலுமே ஃபிஃப்டீன் மார்க்ஸ் தான் இதுக்கு அவார்ட் பண்ண போறாங்க. Because இங்க இன்டர்வியூன்னு ஒரு ப்ராசஸ் நமக்கு தலைக்கு மேல நின்றுகிட்டு இருக்கு. ஸோ எங்க போனாலும் உன்னுடைய மூளைக்கு தான் கடைசியில வேலையா இருக்க போது. அதனால தயவு செஞ்சு இப்ப ரிட்டர்னை முடிங்க. ரிட்டர்னை முடிச்சுட்டு பிசிக்கல், பிசிக்கலை முடிச்சுட்டு இன்டர்வியூ, மூணு ப்ராசஸ் இருக்கு. அதனால பிசிக்கலுக்கு அதிக மார்க்லாம் இருக்காது. மேபி அங்க வந்து ஒரு இது சான்ஸ் இல்லைன்னா இன்னொரு சான்ஸ் கொடுத்தாங்களா, அது கூட இங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையோ என்னவோ. அதனால ப்ரிப்பரேஷனை ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. ரிட்டர்ன் கிளியர் பண்ணணும். ரிட்டர்ன்ல தான் உங்களுடைய காம்படிஷனை நீங்க வந்து வரக்கூடிய காம்படிட்டர்ஸ்க்கு ப்ரூஃப் பண்ணணும். அது நல்லா லிசன் லிசன் பண்ணிக்கோங்க. ஸோ டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி நாங்க உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறோம். ஸோ எங்களுடைய பயிற்சி மையத்தில் டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் தொடர்ந்து நடைபெறுகிறது. நேற்றிலிருந்து புதிய வகுப்புகள் வந்து எங்களுடைய அகாடமியில் வந்து தொடங்கிடுச்சு, மே ஒன்னுல இருந்து. ஓகேவா? ஸோ ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து பாத்தீங்கன்னா seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight. Trichy மற்றும் வேலூர் கேம்பஸ் எங்க வேணாலும் உங்களுக்கான டீடைல்ஸ் இந்த நம்பர்ஸ்ல இருந்து நீங்க கெட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அதுக்கு அடுத்தது தடம் டெஸ்ட் பேட்ச் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த தடம் டெஸ்ட் பேட்ச் வந்து லிமிடெட் நம்பர் ஆஃப் சீட்ஸ் கூட தான் ஆரம்பிச்சோம். ஸோ நூத்தி ஐம்பது பேரை மட்டும் தான் அதில் ரெஜிஸ்டர் பண்ணணும் பண்ணோம். ஆல்ரெடி நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஹரியப் கொஞ்சம் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த டெஸ்ட் பேட்ச். ஸோ ஐம்பது தேர்வுகள், ஏழாயிரம் பிளஸ் கேள்விகள் இருக்கும். கரண்ட் அஃபேர் உங்களுக்கு டூ you knows எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட்ல கொடுத்துருவாங்க. ஸோ புக் பேக் கொஸ்டின், அது பார்பிக்யூ இல்லாம பிபிக்யூன்னு பார்த்ததுனால புக் பேக் கொஸ்டின், அந்த புக் பேக் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பிடிஎஃப் வழியில வந்துரும். ஸோ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப் கிடைக்க பெற்றோம். நல்லபடியா யூஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம போலாமா? ஸோ நம்மளுக்கு ஒரு மெமோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த மெமோல இந்த வார்த்தை ஒன்று கொடுத்திருந்தாங்க, notification released by May fifteenth அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு ஃபிஃப்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ராடிக்ஷன்ஸ் வந்து நிறைய சோஷியல் மீடியாஸ் மூலமா வைரலா பரவிட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி நமக்கு NOTIFICATION டிலே ஆனது காரணம் நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. நமக்கு ஜான் மந்த் ஜான்வரி தேர்ட், அதாவது நியூ இயர் பிறந்து ரெண்டாவது நாளே S I notification will be coming soon அப்படின்னு சொல்லிட்டு பாப்அப் மெசேஜ் ஒன்று வந்து என்ன ஆச்சு, வெப்சைட்ல வந்து பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ எப்ப ஆனது? January three. So January முடிஞ்சு, பிப்ரவரி முடிஞ்சு, மார்ச் முடிஞ்சு, ஏப்ரல் முடிஞ்சு, இப்போ நம்ம மேல இருக்கோம். இன்னுமா சூன், இதுதானா உங்க ஸ்டக்கு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பட் ஆனா நமக்கு டிலே ஆனதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய பட்ஜெட் தான். ஸோ பட்ஜெட்ல காவல்துறைக்கான மானிய கோரிக்கை வைக்காம அங்கானும் அறிவிப்பை வெளியிடாம நமக்கு அறிவிப்புகளை வெளியிட மாட்டாங்க. ஸோ பட்ஜெட் பிப்ரவரி மாசமே தாக்கல் ஆயிருந்துச்சுன்னா NOTIFICATION மேபி மார்ச் ஆர் ஏப்ரல்ல நமக்கு வந்திருக்க வாய்ப்புகள் அதிக அளவுல இருந்திருக்கும். ஆனா நமக்கு பட்ஜெட் வந்து எலெக்ஷன் காரணமா என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா இடைத்தேர்தல் ஒன்று வந்துச்சுல்ல, சோ அது காரணமா பட்ஜெட் வந்து தள்ளி போச்சு. பட்ஜெட் தள்ளி போனதுனால நம்மளுக்கான NOTIFICATION தள்ளி போச்சு. ஆனா இது தள்ளி போச்சுன்றதை விட இது உனக்கு ஒரு வரப்பிரசாதமா அமைஞ்சது. That means உங்களுடைய ப்ரிப்பரேஷன் டைம் ஜனவரியிலே உனக்கு மணி அடிச்சுட்டான் NOTIFICATION வரப்போகுதுன்னு. அப்ப கன்ஃபார்மா NOTIFICATION வரும்ன்றவங்க அப்பயே தங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருந்தா இந்த நேரத்துக்கு அவங்க டென்த் புக் வரையும் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டு ஹாயா உட்காந்துட்டு நோட்டிபிகேஷன் கம் கம் அப்படின்ற மாதிரி உட்காந்து சுத்திட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம இப்ப வரையுமே என்ன பண்ணல, படிக்காம இருக்கிறவங்க இதுக்கு மேல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய நாட்கள் இன்னுமே நூறு நாட்களுக்கு தான் இருக்கு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா மே பதினைந்தாம் தேதி தான் NOTIFICATION பைன்னு சொல்லியிருக்கான். அந்த பை எதை குறிக்குதுன்னா மே பதினைந்துன்னு இல்ல, ஆன்னு கொடுத்திருந்தா மே பதினஞ்சாம் தேதியே வந்துரும். பட் பைன்னு கொடுத்ததுனால மேபி மேக்கு முன்னாடி எப்ப வேணா ரிலீஸ் ஆகலாம். ஆனா நமக்கு ஒரு ரிலீஸ் ஆகணும்னா பிரஸ் ஈவெண்ட்னு ஒண்ணு கண்டக்ட் பண்ணி அந்த பிரஸ்ல வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி அவர்களுடைய தரப்புல வந்து ஒரு சில சின்ன பிட் நியூஸ் கொடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நாங்க இவ்வளவு பேரை வந்து பணியிடங்களுக்கு நிரப்ப போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பிரஸுக்கு நியூஸ் கொடுப்பாங்க. ஆனா அது இன்னுமே வரல. ஸோ பிரஸுக்கு நியூஸ் போகாததுனால மேபி நமக்கு NOTIFICATION இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ள எப்ப வேணா எதிர்பார்க்கலாம். மேபி அந்த பதினஞ்சாம் தேதியே கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால நமக்கு இருக்கக்கூடியது இன்னும் ஒரு பதினஞ்சு நாள், அது that means இன்னும் ஒரு பதிமூணு நாட்கள்ல NOTIFICATION எந்த நேரம் வேணா ரிலீஸ் ஆகலாம். அது கன்ஃபார்மா மே ஃபைவா நம்மளால சொல்லவே முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு இப்போ மே ஃபைவ்னா நாளை மறுநாளுக்கு மறுநாள் தான் இருக்கு. ஸோ அப்ப நமக்கு கண்டிப்பா ஒரு பிட் நியூஸ் அந்த பிரஸ் நியூஸ் கொடுத்துருக்கணும், அதுக்கு இன்னுமே வரல. ஸோ மேபி அது மே ஃபைவே கூட வரலாம், இல்லைன்னா அதுக்கு அடுத்தது அந்த இடைப்பட்ட பத்து நாட்கள் கேப்ல எப்ப வேணா நமக்கு NOTIFICATION வரலாம். ஸோ நீங்க நோட்டிபிகேஷனுக்கு ப்ரிப்பேர் ஆயிருந்தீங்கன்னா இன்னில இருந்து மே மந்த் ஆகஸ்ட்ல உனக்கு எக்ஸாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னையில இருந்து நான் மே மாசம் கணக்கு எடுத்துக்கிட்டா எனக்கு முப்பது நாள் இருக்கு. அதே ஜூன் மாசம் கணக்கு எடுத்துக்கிட்டா எனக்கு முப்பது நாள் இருக்கு. ஜூலை கணக்கு எடுத்துக்கிட்டா எனக்கு எத்தனை நாள் இருக்கு? முப்பத்தி ஒரு நாள் இருக்கு. சோ முப்பது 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 தொண்ணூத்தி ஒரு நாட்கள் இந்த மூன்று மாதங்கள்ல இருக்கு. ஆகஸ்ட் மாசம் நமக்கு எக்ஸாம்னா அதுல ஒரு பத்து நாளாவது கேப் இருந்ததுன்னா நமக்கு அரௌண்ட் நூத்தி ஒரு நாள், மொய் பணம் மாதிரி நூத்தி ஒண்ணு தான் இருக்கு. ஆனா இந்த மொய் பணம் கல்யாணத்துல எவ்வளவு பெரிய வைட்டல் ரோல் பிளே பண்ணும், அந்த மாதிரிதான் இந்த நூத்தி ஒரு நாட்களும் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ரோலை பிளே பண்ண போகுது. சோ இந்த நூத்தி ஒரு நாட்களை அனைவரும் ஒழுங்காக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உன்னுடைய காவலர் கனவிற்கான முதலடியை வெற்றிகரமா நீ எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன்னு அர்த்தம். இல்ல நான்லாம் பயன்படுத்த மாட்டேன், நான் இன்னமும் NOTIFICATION வந்தாதான் படிக்க உட்காருவேன்னா நான் ஒண்ணுமே சொல்றதுக்கு கிடையாது. சோ இந்த நேரத்துக்கு நீ படிக்க ஆரம்பிச்சிடணும். ஸோ இதுவே டைம் டிலே ரொம்ப அதிகம். Because நாங்கள் SI ULTIMATE ஒரு சீரியஸ் போடுறோம். ஸோ யூடியூப்ல உட்காந்துட்டு வீட்டில் அந்த ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு முக்கால் மணி நேரம் வந்து நீ அந்த வீடியோ பார்த்தா கூட உனக்கு அது பயனுள்ள வகையில தான் இருந்திருக்கும்.
ஸோ கைஸ், மறக்காம படிங்க. All the very best. ஏன்னா இது நமக்கு இருக்கக்கூடிய நாட்கள் வந்து ரொம்ப கம்மியா இருக்குது. நான் வந்து ஒரு அலாரமா தான் இன்னைக்கு இந்த வீடியோவே போட்டேன். நூத்தி ஒரு நாட்கள் தான் இருக்கு நமக்கு எண்ணி. இந்த நூத்தி ஒரு நாட்கள்ல நல்லபடியா உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வெற்றிகரமா போய் முடியும். எல்லாருமும் நல்லபடியா எக்ஸாமும் எழுதுவீங்க. ஓகேவா? ஸோ நம்மளுடைய டைம் வந்து சுருங்க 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 நம்ம வந்து உயரத்துக்கு போவோம். ஏன்னா இடம் சுருங்க சுருங்க நம்ம அதுல நின்று நின்று கஷ்டப்பட்டு ஏறுவோம், முன்னேறுவோம் நான் நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ கண்டிப்பா எல்லாருமே முன்னேறதுக்கான வழி இந்த நூத்தி ஒரு நாட்கள்ல பிறக்கும். ஸோ இதுவரையும் ப்ரிப்பரேஷன் எல்லாம் முடிச்சு வச்சுட்டு இருந்தவங்க இதுக்கு மேல ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. படிச்சதை ரீகால் பண்ணுங்க. ஸோ நான் இப்பதான் சார் ப்ரிப்பரேஷனே தொடங்க போறேன்றவங்க தயவு செஞ்சு சிக்ஸ்த் செவன்த் எயித்துன்னு தொடங்க ஆரம்பிங்க. எங்களுடைய தரம் டெஸ்ட் பேட்ச்லையும் டாபிக் வைஸ் உங்களுக்கு டெஸ்ட் கவர் ஆகும். ஸோ டாபிக் வைஸ் நீ படிக்கும் போது நீ படிச்சது கரெக்டா இருக்கா அப்படின்றதையும் நீ ரீகால் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நான் வந்து இன்னும் நான் பாதி படிச்சுட்டேன் பாதி படிக்கல அப்படின்றவங்க தயவு செஞ்சு எயித் வரையும் படிச்சுட்டீங்கன்னா எயித் வரையும் அழகா மூட்டை கட்டி வச்சுட்டு திருப்பி நைன்த் டென்த்து இந்த ஒன் மந்த்ல மேக்ஸிமம் ஃபினிஷ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஃபுல் ஃபிளெஜ்டா உட்காந்து ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த ஜூன் அண்ட் ஜூலை மந்த் வந்து நீ ரிவிஷன் பண்றதுக்கானதா இருக்கணும். எப்பவுமே ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் நடக்கிறதுக்கான அந்த கால இடைவெளி ரிவிஷன் பண்றதுக்காக இருக்கணுமே தவிர உன்னுடைய புதிய ப்ரிப்பரேஷனுக்காக இருக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ அதனால தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிக்காதவங்க தயவு செஞ்சு இதுக்கு மேலே படிங்கமா, வேகமா படிங்கமா, கம்ப்ளீட் பண்ணுங்க. இன்னும் இருக்க நாட்கள் குறைவு, உன்னுடைய நாட்கள் குறைய குறைய உனக்கான பேர்டன் ஏறிட்டே போகும். அதை முதல்ல மனசுல வச்சுக்கிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.